ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aryan tailoring channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நம்மளுக்கு தைக்கிறதுக்கு என்னென்ன ட்ரெஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இது வந்து ஐம்பது பீஸ் வந்து அஞ்சாவது அஞ்சாவது நாலாவது அஞ்சாவது பசங்களுக்கு போடுற சட்டை வந்திருக்கு. இது வந்து தனித்தனியாக வெட்டி கொடுத்துருவாங்க. நான் பிரித்து காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து தனியாக முன் போர்ஷன் பின் போர்ஷன், சட்டைக்கு அட்டாச் பண்ணுற முன் போர்ஷன் வரும், பின் போர்ஷன் இருக்குது. அப்புறம் வந்து கை தனியாக, காலர் தனியாக, பாக்கெட் தனியாக இருக்கும். அது ஃபுல்லாக நம்ம அட்டாச் பண்ணுறது தான் ஒரு வேலை. இதில் வந்து ரேட் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரேட் எவ்வளோ, லிங்க் எவ்வளோ, எந்த இடம், ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இடம் வந்து எனக்கு தெரியல அதிகமாக. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு இடம் இருக்கும். உங்கள் மாவட்டத்தில் அந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து கண்டுபிடிச்சி இது பண்ணிக்கோங்க. லிங்க் கிடையாது, டேரெக்டாக போய் தான் நம்ம வந்து பேசி வாங்கணும் இந்த இதை. அதுக்கப்புறம் அதில் உறுப்பினராக சேர்ந்தால் தான் வந்து நம்மளுக்கு வந்து சட்டைலாம் கொடுப்பாங்க தைக்கிறதுக்கு. ரேட் வந்து அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. ஒரு சட்டைக்கு வந்து ஒரு சட்டைக்கு பதினெட்டு ரூபா, பதினாலு ரூபா சின்ன சட்டைனா அப்படின்னு சொல்லிட்டு கம்மியாக தான் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு கம்மியானா வந்து ஒரேடியாக காசும் போட மாட்டாங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பத்து த இது தைச்சி கொடுத்தோம்னா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காசு தான் போடுவாங்க. அதேமாரி நம்ம கரெக்டாக தைச்சிருக்கோமா என்னன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு தான் வாங்குவாங்க. நம்ம தப்பாக தைச்சிருந்தா ஃபுல்லாகவே கொடுத்து விட்டுட்டு திருப்பி ரிப்பீட் தைச்சி கேட்பாங்க. நம்ம கரெக்டாக எல்லாமே பண்ணி கொடுக்கணும். நூல் பட்டன் எல்லாமே நம்மளே வாங்கிக்கணும். நான் ஃபுல்லாகவே தைக்கிறேன். இப்போ வந்து நான் இப்போ தான் ஒரு சட்டை ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து ஐம்பது சட்டை அஞ்சு நாள்லேயே முடித்து பட்டன் கொக்கி எல்லாமே கட்டி கொடுத்துடணும். இது எங்கே இருக்குனாக்கா உங்கள் உங்கள் மாவட்டத்தில் தமிழ்நாடு தையல் அஞ்சகம்னு சொல்லிட்டு அந்த பேர்லேயே இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் பேசி கேட்டு பாருங்கள். எனக்கு சரியாக தெரியல. Thank you all. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.